இன்றைக்கான டே இன் my routine பார்ப்போமா? தினமுமே நாலு மணிக்கு எந்திரிச்சு கலர் பொடி கோலம்லாம் போட்டுட்டு விளக்கேற்றி முடிச்சுட்டு பார்க்குக்கு வந்து வாக்கிங்லாம் போயிட்டு வந்துடுவோம். வாக்கிங் போயிட்டு வந்ததுக்கப்புறமா தான் வீட்டில் வந்து பூஜை பண்ணவே ஸ்டார்ட் பண்ணுவேன். ரோஷன் எந்திரிச்சு படிச்சுட்டு தான் இருப்பான். இருந்தாலும் வந்து பசங்க வந்து மித்தி தூங்கிட்டு இருப்பான், இவன் படிச்சுட்டு இருப்பான். அந்த அளவுக்கு சேஃபாக இருக்காது விளக்கேற்றி வச்சுட்டு போகிறதுனால. பார்க்குக்கெலாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் வீட்டில் வந்து பூஜை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து சமைக்கிற வேலைலாம் முடிச்சுட்டு அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிச்சதுக்கப்புறமா வந்து மிச்சம் இருக்கிற வேலையெல்லாம் வந்து பார்த்துருவேன். எட்டு மணிக்குள்ளே அவங்களுக்கு டிஃபன் வந்து ரெடி பண்ணிடணும். எக்ஸாம் இருக்கிறதுனால டிஃபன் மட்டும் முடிஞ்ச அளவுக்கு ரெடி பண்ணிடுவேன். லஞ்சுக்கு என்ன சமைக்க போகிறோன்றதை பிளான் பண்ணி வச்சுட்டா காலையிலே வந்து ரெடி பண்ணிடுவேன். அப்படி பிளானிங்கே இல்லைன்னா கொஞ்சம் டைம் ஆகிடும். இன்றைக்கி வந்து சமைக்கும் போது கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு, என்ன செய்கிறதுனே தெரில. காய் வாங்கிட்டு வந்தாங்க, சரி குழம்பு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு கட் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்குள்ளே வந்து மாவுமே அரைச்சி முடிச்சிட்டேன். விடியற் காலையில் வந்து மணி ஒரு நாலு மணிக்கு எந்திரிச்சோடனே அரிசி ஊற வச்சுட்டேன். பதினோரு மணிக்கெலாம் வந்து மாவு அரைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பன்னெண்டு மணிக்கு ஒரு பதினொன்றரை மணிக்கு பன்னெண்டு மணிக்கும் மாவெல்லாம் அரைச்சி முடிச்சிட்டேன். உப்பு போட்டு கரைச்சி வச்சுருவேன். நைட்டுக்கு வந்து இட்லியோ தோசையோ ஊற்றும் போது கரெக்டாக இருக்கும். ரெண்டு பேருக்குமே எக்ஸாம் முடிஞ்சிச்சு. மதியம் வந்த உடனே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிட்டீங்களா, ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிட்டீங்களான்னு சொல்லிட்டு. என்ன ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணுறதுன்னு எனக்குமே தெரியல. கொஞ்சம் வச்சு சாப்பிட்ற மாதிரி எதனா கொஞ்சம் பிளான் பண்ணி ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிடணும். தினமுமே இப்போ வீட்டில் தான் இருப்பாங்க, ஊருக்குமே எங்கேயும் போக மாட்டாங்க. வீட்டில் இருக்கிறதுனால வெளியில் வாங்கலை. போன வாரம் வாங்கிட்டு வந்தது ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்து. அதனால் வீட்டில் அந்தளவுக்கு எதுவுமே ரெடி பண்ணலை. சும்மா அந்த சுண்டல் மட்டும் தான் அவிச்சு கொடுத்துட்ருக்கேன். இதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுவேனா இல்லை நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணுவேனான்னு தெரியல. கொஞ்சம் மைண்டு ரிலீஃபாக இருந்தால் தான் எதனா வந்து செய்ய முடியும். ஸ்நாக்ஸ் வந்து ஒரு நாலு நாள் ஒரு வாரம் வச்சு சாப்பிட்ற மாதிரி எதனா ஒன்று யோசிக்கணும். யோசித்து பிளான் பண்ணி தான் ரெடி பண்ணணும். இந்த குழம்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கும் சாதத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நார்மலாக வந்து எங்கள் வீட்டில் சப்பாத்தி அதிகமாக யூஸ் பண்ணுவோம். நைட் டைமில் வந்து சப்பாத்தி சாப்பிடுவோம். ஆனால் நல்லாயிருக்கும். புளியெலாம் ஊற்றாமல் நம்ம வேர்க்கடலை பொடி போட்டு இறக்கும் போது சூப்பராக இருக்கும். இதை வந்து சிம்பிளாக அப்பளம் மட்டும் வச்சுக்கலாம். ரோஷன் வந்து உருளைக்கிழங்கு கேட்டான்றதுனால அதை ஃப்ரை பண்ணேன். என்னோடய விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சரி ஓகே, நாளைக்கு பார்ப்போம்.